புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
Fengal புயல் இது உருவாகுமா உருவாகாதா, எங்கே தாக்கும், மழையின் அளவு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பல செய்திகள் வெளியாகி இருந்த நிலையில திடீரென்று இந்த புயலானது வலுவிழந்து விட்டது. இது புயலாக கரையை கடக்காது, காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகத்தான் கரையை கடக்கும் அப்படின்ற மாதிரி வானிலை ஆய்வு மையமே சொல்லி இருந்த நிலையில தான் அனைவருக்கும் போக்கு காட்டி திடீரென விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றது இந்த Fengal புயல். இந்த Fengal புயலால் அடுத்து என்ன நடக்கும்? இந்த Fengal புயல் ஒட்டுமொத்த வானிலை ஆய்வு மையத்தையே ஏமாற்றியது எப்படி? மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து எங்கே தாக்கப் போகின்றது, எப்போது தாக்கப் போகின்றது, எந்தெந்த பகுதிகள் மிக பெரும் அளவுல பாதிப்படைய போகின்றது அப்படின்றதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவா பார்க்க போறோம். குறிப்பா தென்மண்டல வானிலை ஆய்வு மையத்தினுடைய இயக்குனர் பாலச்சந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அதிர்ச்சியான தகவலும் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி மழை புயல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இந்த புயலானது தற்போது பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு தென்கிழக்கே 270 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கின்றது. 10 கிலோமீட்டர் வேகத்துல இந்த புயலானது வேகமாக கரையை கடந்து, அதாவது கரையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. எப்போது வேண்டுமானாலும் கரையை கடக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த புயல் எங்கே கரையை கடக்கும், எந்தெந்த பகுதிகளில் பாதிப்பு ஏற்படும் அப்படின்றதையும் தெளிவா பார்க்க போறோம். இது ஒரு புறம் இருக்க, இந்த புயலானது வானிலை மையத்தையே குழப்பி விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த 26ஆம் தேதியே புயல் உருவாகும் அப்படின்ட்டு சொல்லப்பட்ட நிலையில அது தொடர்ந்து தாமதமாகி வந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த புயல் தற்காலிக புயலாக உருவாகி வலுவிழந்து கரையை கடக்கும் அப்படின்றெல்லாம் கணிக்கப்பட்டது. அது அனைத்தும் தற்போது பொய்யாகிவிட்டது. இறுதியாக இந்த புயலானது நவம்பர் 29ஆம் தேதி மாலை வேளையில் உருவானது. இந்த புயல் நவம்பர் 30ஆம் தேதி இன்று சனிக்கிழமை கரையை கடக்கும் என்ற தகவலையும் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில்தான் வானிலை ஆய்வு மையத்தின் கணிப்பு எப்படி மிஸ் ஆனது அப்படின்னுட்டு தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அதாவது எந்த ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற வேண்டும் அப்படின்னா வளிமண்டலத்தின் கீழ்ப்பகுதியில் காற்று குவிதல், மேற்பகுதியில் விரிவடைதல், நடுப்பகுதியில் செல்லக்கூடிய காற்றின் ஈரப்பதம் அப்படின்னு பல்வேறு காரணிகளை தான் கொண்டிருக்கணும். கடந்த நவம்பர் 26 முதல் நவம்பர் 27ஆம் தேதி வரை இவையெல்லாம் அதிகரித்திருந்தது. ஆனா நவம்பர் 28ஆம் தேதி குறைந்திருந்தது. அதன் பிறகு கீழ்ப்பகுதியில் காற்று குவிதல் அதிகரித்திருக்கின்றது. அதேபோல வளிமண்டலத்தின் மேல் பகுதியில் காற்று விரிவடைதலும் தொடர்ந்து நிலை பெற்றிருந்தது. அதே மாதிரி காற்று முறிவு இந்த பகுதியில் நவம்பர் 28ஆம் தேதி இரவு முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் குறைய தொடங்கி இருக்கின்றது. இந்த Fengal புயல் இலங்கையை நோக்கி சென்றபோது அதன் வேகம் குறைந்து இலங்கை அருகில் பெருமளவு நிலை கொண்டிருந்த போது பெருமளவு மழையும் பெய்தது அங்கே. இதனால் அதன் சக்தி குறைந்திருந்தது, ஈரப்பதமும் குறைந்திருந்தது. அதன் பிறகுதான் அதனுடைய வேகம் படிப்படியாக அதிகரிக்க துவங்கியது. தற்போது இந்த புயலின் வேகம் 13 கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த இடத்தை விட்டு வேகமாக நகர தொடங்கி இருக்கின்றது. அதனுள் காற்று குவிதலோ ஈரப்பதமோ விரிவடைதலும் அதிகமாகி இருக்கின்றது. இதனால தான் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறியிருக்கின்றது. சரி, இந்த புயல் எப்போது கரையை கடக்கும், எந்தெந்த பகுதிகளில் பெருமளவு பாதிப்பு ஏற்படும் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, இந்த புயலானது தமிழக கடற்கரையை நோக்கி வேகமாக நகர்ந்து வருகின்றது. சென்னைக்கு தென்கிழக்கே தற்போது கிட்டத்தட்ட 190 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த புயலானது பார்த்தீங்கன்னா காரைக்காலுக்கும் மாமல்லபுரத்துக்கும் இடையே புதுச்சேரி அருகே நவம்பர் 30ஆம் தேதி மதியத்திற்கு மேல அல்லது இரவுக்குள்ளார கரையை கடக்கும் அப்படின்ற ஒரு தகவலையும் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்காங்க. இந்த புயலானது கரையை கடக்கும் போது கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசும் அப்படின்னுட்டும், இந்த காற்றின் காரணமாக இந்த புயல் கரையை கடப்பதன் காரணமாக கனமழை பெய்ய போகின்றது. புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, காரைக்கால் போன்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்கும் என்றும், திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்கள்லையும் கனமழை பெய்யும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அதே மாதிரி இன்று கடலோர மாவட்டங்கள்ல, அதாவது நவம்பர் 30ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அதிக அளவு காற்றோட அதிக அளவு கனமழையும் பெய்யும் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. இது இன்றோடு நின்றுவிடவில்லை. இந்த புயலின் தாக்கம் காரணமாக டிசம்பர் 1ஆம் தேதி அன்றோ மழையானது வெளுத்து வாங்க போகின்றது. குறிப்பாக திருவண்ணாமலை, திருச்சி, கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழையும் புயல் கரையை கடக்கும் போது புயல் கரையை கடந்து மறுநாள் இந்த 2 நாட்களுமே பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை போன்ற இடங்கள்ல கனமழை பெய்ய போகின்றது. புதுச்சேரியில மணிக்கு 70லிருந்து 100 கிலோமீட்டர் வேகத்துல சூறாவளி காற்று வீசும் அப்படின்றதுனாலையும், அவ்வப்போது 90 கிலோமீட்டர் வேகத்தில் சராசரியான வேகத்தில் காற்று வீசிக்கொண்டே இருக்கும் அப்படின்றதுனாலையும் யாரும் கடலுக்கு அருகில் செல்ல வேண்டாம் அப்படின்னுட்டும், கனமழையின் காரணமாக மீனவர்களும் கடலுக்குள் செல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு ஏற்றார் போல எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கின்றது. வடகிழக்கு பருவமழை தற்போது வரைக்கும் 1% அதிகமாக பெய்திருக்கின்றது அப்படின்ற மாதிரியும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்காங்க. நவம்பர் 30ஆம் தேதி கரையை கடந்தாலும் நவம்பர் 30ஆம் தேதிக்கு பிறகு டிசம்பர் 1ஆம் தேதி கனமழை இருக்கும் அப்படின்ற மாதிரியும் டிசம்பர் 2ஆம் தேதி வரை இது தொடரும் என்றோ தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. டிசம்பர் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் கனமழை பெய்யும் அப்படின்ட்டும், ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்யும் அப்படின்ற மாதிரியும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள்லையும் கனமழையானது டிசம்பர் 2ஆம் தேதி பெய்யும். ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் டிசம்பர் 2ஆம் தேதி ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக டிசம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு மழையின் அளவு முற்றிலுமாக குறைந்துவிடும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. புயல் கரையை கடக்கும் போது தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில், வட கடலோர மாவட்டங்களில், அதாவது சென்னை தொடங்கி கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் இந்த மாதிரியான கடலோர பகுதிகள், அதை தாண்டி இருக்கக்கூடிய 30-40 கிலோமீட்டருக்கு அருகில் இருக்கக்கூடிய இடங்கள் அனைத்தும் இந்த புயலின் காரணமாக பெரும் பாதிப்படையும் என்ற தகவலும் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்காங்க. கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியம்.